வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 21ஆம் தேதி 3/6/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம். மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியிலேயே ராசி அதிபதியான செவ்வாயோட சேர்ந்து சந்திரமங்கல யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல பெரிய வளர்ச்சி இருக்கும். செல்வ நிலையில உயர்வடைவீங்க. குடும்பத்துல கௌரவமும் அந்தஸ்தும் நல்லாவே இருக்கும். குடும்பம் நல்லா ஒற்றுமையா இருக்கும். நிறைய நல்ல காரியங்களெல்லாம் செய்வீங்க. கடவுளோட அருள் நிறையவே இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு யோகமான நல்ல நாளா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதுலையுமே கொஞ்சம் பொறுமையோடு இருக்கிறது அவசியம். அவசரப்படாதீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்குங்க. செல்வ நிலையில உயர்வடைவீங்க. வீட்டில் உள்ளவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்கிடுவாங்க. பணம் தாராளமாக வரும். பெரியவர்களோட மதிப்பும் அதிகமாகவே இருக்கும். இனிமையான சூழல்கள்லாம் இருக்கும். ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்க குபேரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். சிலருக்கு இடம் வீடு வாங்கும் யோகம்லாம் இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு வேலையாட்களோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். பொருளாதாரத்திலையும் நிறைய முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள் நல்லா உதவியாக இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் சிலருக்கு ஏற்படும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வேலை இடத்துல ப்ரமோஷன் போன்ற தகவல்கள் கிடைக்கும். சிலருக்கு பெரிய மனிதர்களை சந்தித்து அவர்களால் காரியங்களை சாதிச்சுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பிரிந்த நண்பர்கள் கூட இன்னைக்கு ஒன்றாகிற வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் ராசியில ராசி அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. வீண் விரயங்கள் தவிர்க்கப்படுங்க. வீண் செலவுகள் இருக்காது. அப்படியே செலவுகள் இருந்தா கூட அது நல்ல காரியங்களுக்காக செலவு செய்யற செலவாதான் இருக்கும். பெண்களுக்கு சில வேண்டாதவர்களால பின்னால வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எதையாவது தவறாக பேசி வீட்டில் ஒரு பிரச்சனைகளை அவங்க உண்டு பண்ணலாம். எதுலேயுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்கள் கெட்டவர்களோட சகவாசத்தை விட்டுறணும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஒரு இனம் புரியாத கவலை, அடிவயிற்றில் ஒரு விதமான பய உணர்ச்சி அதிகமாக இருக்கும். எதுக்குமே ஒரு கலக்கம் ஏற்படும். பழைய நினைவுகள்லாம் மனசுல ரொம்ப அலக்களிக்கும். நல்லவற்றை நினைப்பது நல்லதுங்க. கெட்ட நினைவுகள் எல்லாம் மறந்துருங்க. உடல்நிலையிலையும் சில தொந்தரவுகள் காணப்படுது. ஆரஞ்சு நிற ஆடைகள் சிறப்பு கொடுக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமி வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வம்பு வழக்குகள்ல இருந்து விலகி இருப்பீங்க. வழக்குகள் நடந்ததுன்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்கு. கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து வெளியே வந்துடுவீங்க. இன்னைக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். உங்களோட தேவைகள் எல்லாம் இன்னைக்கு பூர்த்தியாகும். மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியான சந்திரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. எந்த தொழில் செய்கிறவரா இருந்தாலும் இன்னைக்கு வியாபாரம் அமோகமாக நடந்து நல்ல வருமானம் கிடைக்கும். நிறைய லாபத்தை பெறுவீங்க. அதுலேயும் மெடிக்கல் லைன்ல இருக்கிறவங்க, மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறவங்களுக்கு சிறப்பான வருமானம் கிடைச்சு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாளாக இருக்குது. பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். பெண்களுக்கு நம்ம வீட்டிலையே சும்மாவே இருக்கமே, நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச உதவியை குடும்பத்துக்கு செய்யணும்னு நினைவுகள்லாம் இன்னைக்கு தோன்றும். அதுக்குரிய முயற்சிகளையும் ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு பொறுப்பை உணர்ந்து செயல்படுவீங்க. உங்களுக்கு கொடுத்த காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. வரவெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். மெருண் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பொறுமையாக எந்த காரியங்களையும் கையாளுறது அவசியங்க. எதுலையுமே அவசரப்பட்டு செஞ்சீங்கன்னா பதறிய காரியம் சிதறுங்கிற மாதிரி வேற ஏதாவது பிரச்சனைகளில் கொண்டு போய் விட்டுரும். அதனால ரொம்ப பொறுமையாக இருக்கிறது அவசியம். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல கர்மஸ்தான அதிபதியான செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர்வு பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. சொந்த தொழில் செய்கிறவங்க புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடச்சி சந்தோஷமாக இருப்பாங்க. பெரிய பெரிய ஆர்டருங்கள்லாம் கிடச்சி இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். பெண்களுக்கு பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். நல்லா பக்குவமாக பேசி உங்கள் காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சிருவீங்க. மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில் இருக்கிறவங்க சிறப்பை பெறுவீங்க. சிலர் கேம்பஸ் இன்டர்வியூலாம் செலக்ட் ஆகி வெற்றி பெறுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். மன பயத்தை கொடுத்த விஷயங்கள்லாம் சரியாகி பெரிய நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். கடுமையான வார்த்தைகளை பேசாமல் இனிமையாக பேசுனீங்கன்னாவே எந்த சண்டை சச்சரவும் இருக்காது. மனசு பாரமாக இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் வரலாம். பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு வரலட்சுமி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். குடும்பம் நல்லா செழிப்பாக இருக்கும். பண வரவெல்லாம் தாராளமாக இருக்கும். கொடுக்க வேண்டிய பண பாக்கிகள் யாராவது கொடுக்கணுன்னா வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போகிற சூழ்நிலைகள்லாம் இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. சொத்துக்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்யஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறதும் பாக்யாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
பூர்வீக சொத்துக்களால் அதிக லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முன்னோர்கள் எப்போவோ வாங்கி போட்ட நிலம், இடம் போன்ற சொத்துக்கள் விற்காம கிடந்ததெல்லாம் இன்னைக்கு நல்ல விலைக்கு விற்று நிறைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு தந்தையாரோட உதவியும் அன்பும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மாத்திரம் யாருக்கிட்டையும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. பேச்சுக்களில் கொஞ்சம் கடுமையை குறைச்சிக்குங்க. மாணவர்கள் கல்வியில் சிறப்பை பெறுவீங்க. கல்வியோட அருமையை புரிஞ்சுக்கிருவீங்க. மக நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். ஆன்மீகத்தில் கொஞ்சம் அதிகமான ஈடுபாடு இருக்கும். தாத்தா பாட்டியோட பாசமெல்லாம் அதிகமாகவே இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க.
வேலைக்கு போகிறதுக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அதற்குரிய நல்ல செய்திகள் கிடைக்கும். ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு நிம்மதியை கொடுக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நண்பர்களால் உதவியும் ஆறுதலும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைச்சி பெரிய பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. வேற்று மொழி அல்லது மதத்தினரால் கூட இன்னைக்கு பெரிய நன்மைகளை அடையக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் இன்னைக்கு சேருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 6.
கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க.
மனசுல காரணம் இல்லாத வெறுப்பும் சலிப்பும் ஏற்படும். தேவையில்லாத கோபங்களும் கொஞ்சம் தலை தூக்குங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம இன்னைக்கு பொறுமையா இருக்கிறது அவசியம். பெண்களுக்கு வேலையில மாத்திரம் கவனம் செலுத்தி வேறு எந்த எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னாவே பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாங்க. மாணவர்களோட போட்டி பொறாமையில ஈடுபடாம அமைதியா விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பேச்சில் இனிமையை சேர்த்து ரொம்ப கனிவாக பேசினாவே எல்லா காரியமும் வெற்றி கிடைக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பத்மாவதி தாயாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எந்த முடிவையும் அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து எடுக்கிறது சிறப்பு கொடுக்குங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மாருதியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப ஈடுபாட்டோட செய்வீங்க. சிறப்பாக வெற்றியும் பெறுவீங்க. சொந்த பந்தங்களோட நல்ல அளவலாவி சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே சிறப்பாக நடக்குங்க. பண வரவு தாராளமாக இருக்கும். பண புழக்கமும் அதிகமாகவே இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான களத்திரஸ்தானத்துல களத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாயோட சந்திரமங்கல யோகத்தோட இருக்கிறது சிறப்பு.
குடும்பம் நல்லா ஒற்றுமையா இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி ரொம்ப ஒற்றுமையா அந்யோன்யமா சந்தோஷமா இருப்பீங்க. பெற்றோர்களும் பிள்ளைகளை நினைச்சு பெருமைப்படும்படியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். பெண்களுக்கு குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரும். குடும்பத்தில் எல்லாரும் மகிழ்ச்சியாக உங்ககிட்ட சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்களும் ரொம்ப பொறுப்பு உணர்ந்து நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு விளையாட்டு போட்டிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரங்க மாருதியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். அலுவலகத்தில் உங்களோட திறமைக்கு இன்னைக்கு மதிப்பு அதிகமாக இருக்குங்க. தெரிந்த ஒருத்தருக்கு தக்க சமயத்தில் உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம்லாம் இன்னைக்கு ஏற்படும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
சுவாதி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் மனசை போட்டு குழப்பிக்கிருவீங்க. முன்னுக்கு பின்னு முரணா பேசுவீங்க. அடுத்தவங்க பேசுறத சீக்கிரம் புரிஞ்சுக்கிற தன்மை இன்னைக்கு இருக்காது. விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வீணான குழப்பங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். மறதி கூட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். பெரிய மனிதர்களை சந்திச்சு மகிழ்ச்சியா இருப்பீங்க. நல்ல காரியங்கள் சில விஷயங்களுக்கு உதவி செய்வீங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடமான சகாயஸ்தானத்துல ராசி அதிபதியான செவ்வாயோட இணைந்து இருப்பது சிறப்பு.
பொருளாதாரத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் அகலும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிறு குறு தொழில் செய்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. பெண்களுக்கு யாரையும் சீக்கிரமா நம்ப மாட்டீங்க. எதுலேயுமே ஒரு சந்தேக கண்ணோட இருப்பீங்க. மாணவர்கள் முயற்சித்தால் முழுமையான வெற்றிகளை பெறுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வம்பு வழக்குகள்ல இருந்து ஒதுங்கியே இருப்பீங்க. ஆன்மீகத்திலையும் அதிகமான நாட்டம் ஏற்படும். வேலையில உங்களுக்கு ஆர்வமும் அதிகமாக இருக்கும். பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு தனலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தேவையில்லாத மன சஞ்சலங்கள் ஏற்படும். தேவையற்ற வார்த்தைகளையும் விடாம வார்த்தைகள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குங்க. குடும்பம் நல்லா ஒற்றுமையாக இருக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல வரன்கள் அமைந்து மனசு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இன்னைக்கு இருக்குது. உடல்நிலையிலையும் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இறை பக்தி அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் கூட இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5வது இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு.
பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். தந்தையாரோட உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளெல்லாம் விலகி இன்னைக்கு சமாதானமாக போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க.
மாணவர்களுக்கு உயர்கல்வியில் இருக்கிறவங்கெல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். வீட்டில் ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். குடும்பம் நல்லா ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். குடும்பத்தினரை வெளியில் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியோட காலங்கழிப்பீங்க. உங்களோட நகைச்சுவை பேச்சுக்கள் எல்லோரையும் சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில் வைக்குங்க. பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். பொது சேவையில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசியல்வாதிகளால் சிலர் பாராட்டப்படுறது அதெல்லாம் இன்னைக்கு பெருமையாக சொல்லக்கிறக்கூடிய அளவில் இருக்குங்க. வருமான திருப்தியாக இருக்கும். பிரிந்தவர்கள் இன்னைக்கு இணைகிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். வெள்ளை நிறம் கலந்த மஞ்சள் சிறப்பாக இருக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். அரசாங்க அனுகூலங்கள்லாம் கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகளை சந்திக்கிறது, அவங்களால உங்களுக்கு காரியம் நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் சிலருக்கு கிடைக்கும். வேலை இடத்துல பெருமைப்படும்படியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் 1 7.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான 4வது இடத்துல இருக்கிறதும் சுகஸ்தானாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
உங்களோட வாழ்க்கையில வசதிகள் அதிகமாக பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல பெரிய முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு தாயாரோட அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தேக்க நிலையெல்லாம் மாறும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்கள் நிலை ஒரு படி உயர்ற அளவு உங்களோட வசதிகள் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்துல கௌரவமும் அந்தஸ்தும் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளோட முன்னேற்றம் கூட இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருப்பாங்க. பெற்றவர்களும் பெருமைப்படும்படியா நடந்துக்கிடுவாங்க. கிரே கலர் ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக நடக்கும். இன்னைக்கு மனசுல ஒரு இனம் புரியாத பதட்ட நிலை இருக்குங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. பிடிவாத குணத்தை விட்டுறது ரொம்ப நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களுக்கு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். வீட்டில் உள்ளவங்க உங்களோட நல்ல விஷயங்களை பற்றி பேசி உங்களை பெருமைப்படுத்துவாங்க. போட்டி பொறாமைகள்லாம் விலகும். நல்ல மங்கள விஷயங்கள் நடக்கக்கூடிய அறிகுறிகள்லாம் இன்னைக்கு இருக்குங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே ஊதா. அதிர்ஷ்ட எண் 1 9.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல தைரிய காரகனான செவ்வாயோட இணைந்து இருப்பது சிறப்பு.
உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எதையுமே துணிச்சலா முன்னால நின்று செய்வீங்க. நல்ல காரியங்களையும் நீங்க முன்னால நின்று நடத்தி கொடுக்குற அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உங்களோட முயற்சிகள்ல முழுமையான வெற்றியை பெறுவீங்கங்க. இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்ககிட்ட தோன்ற கருத்துக்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறதே நல்லதுங்க. வீட்டு விஷயங்களை கூட அடுத்தவங்க கிட்ட சொன்னா அவங்க உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கக்கூடிய விதத்துல எதையாவது மாத்தி பேசி சில மனசுக்கு தொந்தரவுகளையும் வீட்டில் பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். அதனால சில குழப்பங்களுக்கு ஆளாகக்கூடும். ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீட்டில் ஒரு மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள்லாம் இன்னைக்கு இருக்கும். அதற்குரிய முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்வீங்க. மண்டபம் புக் பண்ணுறது, இந்த பூ முடிக்கிறது, அதெல்லாம் அதற்குரிய நாள் குறிக்கிறது, அதெல்லாம் இன்னைக்கு நடக்குங்க. மனசு ஒரு தெளிவான நிலையில இருக்கும். உங்களோட குறிக்கோள்களெல்லாம் வெற்றி அடையும். சிரமத்தை பார்க்காம எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு நீங்களே செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்குது. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல தனாதிபதியான செவ்வாயோட இணைந்து இருப்பது சிறப்பு.
பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல உள்ளவங்கெல்லாம் உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமா இணக்கமா இருக்கிற சூழ்நிலைகள் அமையும். பெண்களுக்கு உங்களோட பக்குவமான பேச்சால உங்களோட காரியங்களை சாதிச்சுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்கும். மாணவர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் நிறையவே இருக்கும். பெரிய மனிதர்களோட பழகுறதும் அவங்கக்கிட்ட உங்களோட பேச்சு திறமையால அவங்கள்ட்ட ஒரு நல்ல பேர் வாங்குறதும் இன்னைக்கு இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட பேச்சுக்கள் அடுத்தவரை கவனத்தை கவரக்கூடியதாக இன்னைக்கு இருக்குங்க. உங்களோட அறிவாற்றலெல்லாம் வெளிப்படும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தேவையற்ற பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க.
இன்று உங்களுக்கு பச்சை நிற ஆடைகள் சிறப்பு கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பண வரவு நல்லாவே இருக்கும். நிறைய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வாயில் தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களால் உதவியும் நன்மையும் நடக்கும். பெரிய மனிதர்களை சந்தித்து உங்களோட காரியங்களை வெற்றிகரமாக நடத்திக்கிருவீங்க. பொருளாதாரத்தில் சிறப்பான உயர்வு இருக்குதுங்க. இன்று கிரீம் கலர் ஆடை சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரீம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.